தாடிக்கொம்பு அகரம் முத்தாலம்மன் கோவிலில் ஆடி வெள்ளி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அங்கே எடுக்கப்பட்ட இந்த காணொளி தான் இன்றைக்கி பதிவேற்றம் செய்கிறேன். இங்கே வந்து பக்கத்துலேயே திரௌபதி அம்மனுடைய சந்நிதியும் இருக்கும். திரௌபதி அம்மனையும் வழிபட்டுட்டு முத்தாலம்மனையும் வணங்கிட்டு அன்னைக்கு ஆடி வெள்ளி சிறப்பாக குடும்பத்தோட நேரம் செலவிடுவதற்கு வாய்ப்பு கிடைச்சது. அது இறைவனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த வருஷம் ஆடி வெள்ளி சிறப்பாக கோவிலுக்கு வந்து கொண்டாடியாச்சு.
ஆடி மாதம் என்றாலே ஆன்மீக மாதமாக கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஆடி மாதத்தில் வரும் ஆடி வெள்ளி மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்கிறது. பொதுவாக வெள்ளிக்கிழமை என்றாலே மங்களகரமான நாள் ஆகும். வெள்ளிக்கிழமை பராசக்திக்கும் மகாலட்சுமிக்கும் ஏற்ற வழிபாட்டு நாளாகும். அதிலும் ஆடி வெள்ளி பற்றி சொல்லவே வேண்டாம். ஆடி மாதத்தில் வரும் வெள்ளி மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. எனவே அன்றைய தினத்தில் அனைத்து அம்மன் கோவில்களிலும் விசேஷமாக இருக்கும். அதேபோல் வீட்டிலும் அம்மனை வழிபடுவார்கள். எனவே உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஆடி வெள்ளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.